குக் வித் கோமாளியில் மிகப்பெரிய ஒரு கான்ட்ரவர்சியாக போயிட்டுருக்க ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, priyanka manimegalai இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவில் நடக்கிற பிரச்சனை தான். இந்த ஒரு விஷயத்தினால குக் வித் கோமாளியை விட்டு நான் வெளியே போகிறேன்னு சொல்லிட்டு manimegalaiயும் போனாங்க. manimegalaiக்கும் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணாங்க. priyanka திட்டின மாதிரியான நிறைய ஆடியோஸும் வெளிவந்த நிலையில் ரசிகர்கள் மத்தியில் இன்னும் வெறுப்பை சம்பாதிச்சிருக்காங்க priyanka. இந்த நிலமையில பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் எல்லாருமே ஒரு வேண்டுகோள் ஒன்று வச்சுருக்காங்க. கண்டிப்பாக வந்து manimegalai எங்களை என்டர்டெயின் பண்ணணும், அதுக்காண்டி அவங்க குக் வித் கோமாளி போகலைனாலும் பரவாயில்ல, ஸோ மீடியா மேஷன் தயாரிக்கக்கூடிய டாப்பு குக்கு டூப்பு குக்கு அந்த ஷோக்கு நீங்கள் கண்டிப்பாக வரணும், உங்களோட பட்சாரோட காம்போ ரொம்ப நல்லாயிருக்கும், ஸோ அதை எல்லாமே நாங்கள் குக் வித் கோமாளியில் மிஸ் பண்ணோம், ஸோ நீங்கள் வரதுக்கான வாய்ப்புகள் இருந்தால் வந்துருங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கோரிக்கையை வச்சுருக்காங்க. இது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, manimegalai மீடியா மேஷன் இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவில் உள்ள நட்பு வந்து எல்லாருக்குமே தெரியும். ஸோ பட்சார் கூட இந்த காம்போ இருந்துச்சுன்னா இன்னும் பெட்டராகவே இருக்கும். குக் வித் கோமாளியில் இதை நிறைய பேர் மிஸ் பண்ணாங்க. ஸோ அதனால் அவங்க டாப்பு குக்கு டூப்பு குக்கு ஷோக்கு வரதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஒரு manimegalai மேலே ஒரு விமர்சனமும் வைக்கிறாங்க. இவங்க பிக் பாஸ்க்குள்ளே போகிறதுக்கு தான் இப்படிப்பட்ட ஒரு ஃபேமை தேடிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான தகவலும் வெளிவந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அதை பற்றின கமெண்ட்ஸை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.